UTK channel சார்பாக உலகத்தமிழரின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு Real கதையும் ஒரு Reel கதையும் பார்க்க போகிறோம். இது என்னுடைய நண்பர் டெல்லியில் வேலை பார்த்துட்டு இருந்தபோது அவர்கிட்ட படித்த ஒரு மாணவனுடைய உண்மை கதையை என்கிட்ட சொன்னார். அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம கொஞ்சம் பேரை மாற்றி சொல்லலாம். ஒரு நார்த் இண்டியன் குடும்பம். அதில் ஒரே ஒரு பையன் மட்டும்தான். அப்பா வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன். அதாவது நட்ஸு எல்லாத்தையும் எல்லா இடங்களுக்கும் ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுற ஒரு பெரிய வியாபாரி. நல்ல ஒரு கூட்டு குடும்பமாக இருக்காங்க. அப்புறம் அவர் வந்து டெல்லியில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அவர் மாறி வரும்பொழுது அம்மா அப்பா அந்த பையன் மட்டும் வராங்க. நிறைய எல்லா கடைங்களுக்கும் அவர் தான் மெயின் சப்ளையராக இருக்கார். நிறைய பணம் கிடைக்கிது. சந்தோஷமான குடும்பமாக இருக்குது. ஒரு நாள் வந்து அவங்க கார் எடுத்துட்டு ஊருக்கு திரும்பி வராங்க. அவங்க அம்மா அப்பாவை பார்க்குறதுக்காக திரும்பி வரும்பொழுது அப்படியே அந்த ஒரு ஆக்சிடெண்ட்டில் அது வந்து அந்த தடுப்பு சவரில் போய் மோதி 3 தடவை அப்படியே ரோல் ஆகி சைடில் விழுந்துடுறாங்க. அப்போ அந்த பையனுக்கு 6 வயசு. அந்த பையனும் அவங்க அப்பாவை மட்டும் பொழைச்சிக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து அந்த ஆக்சிடெண்ட்டில் இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா அவங்க அப்பா அந்த புது இடத்துக்கு போன இடத்துலேருந்து பிஸ்னஸை விட்டுட்டு திரும்பவும் அந்த ஜாயின்ட் ஃபேமிலியோட வந்து இருக்கார். இந்த குழந்தைய எல்லோரும் வளர்த்துக்கிறாங்க. அப்போ எல்லோரும் என்ன, கொஞ்ச நாள் வரைக்கும் அவங்க அப்பா இன்னொரு கல்யாணமே பண்ணாமல் இருக்கார். அந்த பையனும் கிட்டத்தட்ட ஒரு 10-12 வயசு, 6 வருஷம் ஆகிடுது, 12 வயசு ஆகிடுறான். அதுக்கப்புறம் எல்லோரும் கம்பல் பண்ணி அவங்க அப்பாவுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சோன்னு அதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து அந்த சித்தியோட நல்ல ஒரு அன்பாக இருக்க முடியலை. அவங்க திரும்ப என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திரும்பவும் அந்த முன்ன எங்கே வேலை பார்த்துட்டு இருந்தாரோ பிஸ்னஸ் பண்ணாரோ எல்லாம் கூட்டு குடும்பமாக இருந்தவங்க எல்லாம் அண்ணன் தம்பிங்க எல்லாம் பிரியிறாங்க. அவரோட அப்பா இறந்துடுறாரு. இறந்தோடனே அண்ணன் தம்பிங்க எல்லாம் பாகு பிரிவினையெல்லாம் பிரிச்சுக்கிறாங்க. புதுசாக கல்யாணம் ஆகிருக்கிறதால என்ன பண்ணுறாருன்னா, இவர் திரும்பவும் முன்னாடியே வேலை பார்த்த இடத்துக்கே அந்த ஹோல்சேல் வியாபாரம் பண்ண இடத்துக்கே திரும்பி வராரு. அப்படி வரும்பொழுது அந்த குழந்தை வந்து அவங்க பாட்டியோடையே ரொம்ப அட்டாச்சாக இருக்குது. இந்த சித்தியும் வந்து அப்போ தான் குழந்தை உண்டாயிருக்காங்க. அதனால் அவங்களால பார்த்துக்க முடியாதுன்னு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குழந்தைய வந்து பாட்டிக்கிட்டே விட்டுறாங்க. அதுக்கப்புறம் 2 இடத்துக்கடையில் கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. அவங்க அப்பா எப்பாவது சனி ஞாயிறில் வந்து பார்ப்பாங்க. அந்த பையனுக்கு 12 வயதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 22 வயசு வரைக்கும் அந்த அப்பாங்கிற ஒரு உறவு வந்து ரொம்ப பிரியமான உறவு. ஆனால் ரொம்ப பார்க்க முடியல, அவனோட பேச முடியல. அதுக்கப்புறம் அவங்க சித்திக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தையும் கிட்டத்தட்ட ஒரு 12 வயசு ஆயிடுச்சு.
இப்போது இவன் காலேஜில் படிச்சுட்ருக்கான். அப்போ அவனுக்கு எப்படி இருக்குன்னா, அந்த பாட்டியும் ஒரு நாள் இறந்துடுறாங்க. இறந்தோன்னே அவனை ஹாஸ்டலில் சேர்த்துடுறாங்க. அந்த டெல்லியில் ஒரு காலேஜில் அவன் வந்து படிச்சுட்ருக்கான். அப்படி படிச்சுட்டு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து பாட்டி வீட்டில் இருக்கும்போது சனி ஞாயிறுலாம் வந்து பார்ப்பார். இந்த ஹாஸ்டலில் இருக்கும் பொழுது ரொம்ப வரதே இல்லை. அந்த குழந்தை வேறு திரும்ப ஒரு அந்த சின்ன குழந்தை வந்து ஒரு 6 வயசு ஆச்சு. அப்புறம் ஒரு 7-8 வயசு ஆகும்பொழுது அது அந்த குழந்தையும் கூட்டிகிட்டு வராங்க. அவங்க அப்பாவும் அந்த குழந்தைய பார்க்கும்போது அந்த குழந்தை வந்து அவங்க அப்பாவோட மனசில் பக்கத்தில் படுத்துக்குது, தோளில் விளையாடுது, கட்டி பிடிச்சிக்குது, இவனை கையை பிடிச்சி தள்ளி விடுது. அதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு மனசுக்குள்ளே அப்படியே வன்மமாக இருக்குது. இந்த குழந்தையால் தானே நம்ம அப்பாக்கிட்டேருந்து இவ்வளோ தூரம் நம்ம பிரிஞ்சு வந்திருக்கோம், இவன் இல்லைன்னா அப்பா நம்ம மேலே தானே பிரியமாக இருக்கணும் அப்படின்னு அந்த 22 வயசு பையனுக்கு என்னன்னே புரியலை. அவனால் அதை தாங்கிக்கவே முடியல. அதை வெளிப்படுத்துறதுக்கு அங்கே உள்ள அந்த ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி சரியாக அவனுக்கு அமையலை. ஒரு நாள் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவன் வந்து அந்த 12 வயசு குழந்தைய திரும்ப ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போய் அவன் தங்கியிருந்த ரூமில் வச்சு தலைவாணியை வச்சு அதில் முகத்தில் அழுத்தி கொன்னுட்டான். கொன்னுட்டு அதே கையோட நேராக போலீஸில் போய் சரண்டர் ஆகிட்டான். அப்படியே எல்லாரும் வந்து அப்படியே ஒரு நிமிஷம் வந்து அப்படியே தடுமாறி போனாங்க. இந்த செய்தி வந்து டெல்லி நியூஸ் பேப்பர்லலாம் வந்து ஒரு 6 மாத காலத்துக்கு இதுதான் பேசப்பட்டது. அப்போது அவனுக்கு அப்படியே ரொம்ப நல்ல பையன், யாரு கூடயும் ரொம்ப பேசவே மாட்டான், எல்லார்ட்டையும் ரொம்ப அமைதியாக இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு பையன், ஒரு 12 வயசு பையனை முகத்தை தலைவாணியை வச்சு கொன்னுட்டாங்கிறதே யாராலையும் ஏற்றுக்கவே முடியல. அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்து அந்த சித்தி வந்து அழறாங்க, ஏண்டா இப்படி பண்ணுன்னு. அவனுக்கும் வந்து அதை எது சரி எது தப்புன்னே சொல்ல தெரியல. இல்லை உங்கள் அன்பு எனக்கு ஃபுல்லாக வேணும்னு நினச்சேன், நான் செஞ்சது தப்பு, இப்போ தப்பு பண்ணிட்டேன், ஐயோ தம்பியை நான் கொன்னுட்டேன் அப்படின்னு ஓன்னு அழறான். அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவன் போலீஸ் கஸ்டடிக்கு போயிட்டான். அந்த அப்பாவுக்கும் அது ஒரு மாறாத வலி, அந்த சித்திக்கும் மாறாத வலி. வாழ்க்கையே தொலைச்சிட்டு அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்கள பார்க்குற வாய்ப்பே அதுக்கப்புறம் கிடைக்கல. என்னுடைய நண்பருக்கு அந்த பையன் என்னானா, இல்லை அந்த போலீஸ் பிடிச்சிட்டு போன பிறகு என்ன ஆச்சுங்கிற ஒரு செய்தியே தெரியல. ஏன்னா இவங்க அப்புறம் மாறி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்க. அதனால் இது வரைக்கும் இந்த கதையை சொன்னார். அதை கேட்கும் போது மனசுக்கு வலியாக இருந்துச்சு. அந்த பையனுக்கு அன்பு, 22 வயசு பையன், சின்ன பையன் கூட கிடையாது. ஆனால் அவனுக்கு அந்த அன்பு வேணும், அப்பா கிட்டேருந்து முழு அன்பு வேணுங்கிற அந்த ஒரு ஆத்திரத்தில், இந்த பையனால் தானே அப்பா நம்மக்கிட்ட சனி ஞாயிறு வந்து பேச மாட்டுறாரு, பழக மாட்டுறாருங்கிற அந்த கோவத்தில் என்ன செய்கிறோனே தெரியாமல் அந்த குழந்தைய அவன் வந்து கொன்னுட்டான். கொன்னுட்ட பிறகு அவன் அவ்வளோ அழுதுருக்கான். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு இந்த கோபங்கிற ஒரு விஷயம், வெறுப்புங்கிற ஒரு விஷயம் வாழ்க்கையில் அது சின்ன வயசாக இருந்தாலும் சரிதான், வயதான காலமாக இருந்தாலும் சரிதான், இல்லை நடு வயதாக இருந்தாலும் இளைஞனாக இருந்தாலும் அவனை அது அழிச்சிடும். அவனை மட்டும் கிடையாது, அந்த குடும்பத்தையே அதுக்கப்புறம் அவங்க வந்து நிமிர்ந்து வாழ்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு கடினமான காரியமாக இருக்கும். ஒரு முனிவர் வந்து காட்டில் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போது ரொம்ப நாளாக இருக்கார். அவர் வந்து ரொம்ப கோபக்கார முனிவர், யாரையுமே எளிதில் சபிச்சிருவார். அப்போ பெண்கள் கொஞ்சம் பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, பூப்பந்து, அந்த காலத்தில் வந்து பூப்பந்து அப்படிங்கிறது ஒரு பந்து மாதிரி அப்படியே சுருட்டி ஒருத்தவங்க மேலே அடித்து அடித்து பெண்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் விளையாடிட்டே இருப்பாங்க. அவங்க அந்த வனத்தில் வந்து அந்த பூக்களை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த பெண்கள் அப்படியே விளையாடிட்டே வரும்பொழுது அந்த பூப்பந்து என்ன ஆகுதுன்னா அந்த முனிவருடைய மேலே போய் விழுந்தது. எல்லாரும் பயந்து போய் நிற்கிறாங்க. அவர் அப்படியே கண்ணை திறந்து, யார் என்னுடைய இந்த நிஷ்டையை யார் கலைச்சாங்களோ அவங்க அப்படியே பஸ்மமாக போகணும் அப்படின்னு அவர் சாபம் விடுறாரு. முன்னாடி இருந்த பொண்ணு வந்து அப்படியே பஸ்மமாயிடுறா. எல்லாரும் அப்படியே பயந்து போய் நிற்கிறாங்க. அப்போது அவர் திரும்ப அவருடைய சுயநினைவுக்கு வந்த பிறகு அந்த பொண்ணை எல்லோரும் கூட இருக்கவங்கள பார்த்து யார் இந்த பொண்ணு அப்படின்னு கேட்கும் பொழுது அவருடைய பேர் வந்து அபுதாகினி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அபுதாகினிங்கிறதா அந்த பெண் தான் வந்து இந்த முனிவரோட ஒரே ஒரு தங்கை சகோதரி. இவரை பார்க்கறதுக்காக தான் அந்த பொண்ணு அங்கே வந்திருப்பா, அந்த வனத்துக்கு வந்திருப்பா. அப்போ அவங்க பூப்பந்து விளையாண்டுட்டே வரும்பொழுது அந்த பூப்பந்து கை தவறி அவர் மேலே பட்டிருக்கும். ஆனால் வந்தது தான் தங்கைனோ இல்லை அவர் தெரியாமல் செஞ்சாங்கிறோ அறியாமையில் கோபத்துலேயும் வெறுப்புலையும் அவர் கொடுத்த சாபம் வந்து அவருக்கே வந்து அவருடைய தங்கையே அது கொன்னுடும். அதிலிருந்து அவர் வந்து மீள முடியாமல் இறைவனிடத்தில் வந்து அப்படியே சரணாகதியாகி அதுக்கப்புறம் அவர் வந்து வாய் பேச முடியாமல் கண் பார்வை இல்லாமல் கடைசி காலம் வரைக்கும் கஷ்டப்பட்டு அவருடைய உயிரை அவர் இழப்பார். இந்த கதையிலேருந்து என்ன நமக்கு தெரியுதுன்னா, ஒருவர் மேலே இருக்கிற வெறுப்பும் சரி கோபமும் சரி ஒரு எல்லை கடந்து போகும் பொழுது அது வந்து அவருடைய வாழ்க்கையை மட்டும் இல்லை, முன்னாடி இருக்கவங்களுடைய வாழ்க்கையும் அழிச்சிரும். வாழ்க்கைங்கிறது அப்படியே வசந்தமாகவே இருக்காது, நாம் நினைக்கிற மாதிரியே இருக்காது, கேட்கறது எல்லாமே கிடைக்காது. உன்னுடைய பாதை, நீ நடந்து போகிற பாதையெல்லாம் அப்படியே பூ தூவி இருக்காது, அதில் முட்கள் இருக்கும், அதில் கல் இருக்கும். அந்த கல்லையும் முள்ளையும் நீ உன்னுடைய வெறுங்காலால் நீ நடந்து போய் உன்னுடைய கால்களில் வலி இருந்தாலும் அதை தாங்கி கொள்கிற அளவிற்கு உனக்கு என்னைக்கு வந்து மனசில் வலு இருக்கோ அன்னைக்கு தான் நீ மனிதனாக வாழ்வாய். சொந்தங்களாக இருக்கட்டும் இல்லை உன்னுடைய நண்பர்களாகட்டும், யாரிடத்திலும் உன்னுடைய வெறுப்பையும் உன்னுடைய கோபத்தையும் நீ காட்டினால் நீ மட்டும் அழிய மாட்டாய், உன்னுடைய குடும்பமும் உன்னுடைய சுற்றமும் அழிந்து நிம்மதி அழிந்து போகும். கோபத்தை விட்டு தள்ளுங்கள், வெறுப்பை வெறுத்து தள்ளுங்கள், வாழ்க்கையை வசந்தமாக வாழுங்கள்.